டின்னர் மெனுவில் பார்த்தீங்கன்னா இந்த உரப்படைன்னு சொல்லுவோம். எங்கள் ஊர் சைடில் உரப்படைன்னு சொல்லுவாங்க. நார்மலாக வந்து adai dosaiன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த அரிசி, கடலப்பருப்பு, துவரம்பருப்புலாம் இப்படி இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காஞ்ச மிளகா, உளுந்து இது வந்து இந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். இதை இப்போ ரெண்டையும் நான் ஒரே பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். 3 பெரிய வெங்காயம் ப்ளஸ் 2 பச்சை மிளகா நல்லா நைஸாக வதக்கி விடுற மாதிரி நான் வெட்டி வச்சுருக்கேன். நம்ம அப்படியே அந்த மாவில் கொட்டிடலாம். இப்போ 2 டீஸ்பூன் சோம்பு நம்ம போட்டுடலாம். பூண்டு ஒரு 10 பல்லு, முருங்கைக்கீரை 2 கைப்பிடி நல்லா உருவி வாஷ் பண்ணி நல்லா கொழுந்தாக வச்சுருக்கோம். பொட்டுக்கடலை 50 கிராம் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்து கருவேப்பிலை. இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் பண்ண ரொம்ப டைட்டாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பக்குவம். இந்த பாருங்கள், தோசை மாவை எடுத்து நம்ம அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். ஊற்றிட்டு லைட்டாக தேய்க்கணும். இப்போ நான் நல்லா ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது வந்து ஸ்லோ ஃபயரில் தான் நம்ம குக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அதை பரட்டி போட்டிருக்கோம். மறுபடியும் நல்லா நான் ஊற்றிருக்கேன். மறுபடியும் இதை பரட்டிடலாம். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் வேகட்டும். மறுபடியும் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 3 அடையும் சூப்பராக வெந்துருச்சு.